பங்கு சந்தையில் செயற்கையான ஏற்றம், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் நடந்த மோசடிகள், பின்னணியில் நரேந்திரா அமித்ஷா, பரபரப்பை பற்ற வைத்த rahul gandhi, பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடையாது, அனைத்து ஊழல் வழக்குகளும் வெளிவரப் போகிறது, சந்திரபாபு நிதிஷ் கையில் அஸ்திவாரம், விரைவில் அம்பலமாகும் பாஜக மற்றும் நரேந்திராவின் ஊழல்களும் முறைகேடுகளும். இது குறித்து விரிவான செய்தி தொகுப்பதை இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty channel subscribe பண்ணுவதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பாரதிய ஜனதா கட்சி முன்னூறு இடங்களை பிடிக்கும், நானூறு இடங்களை பிடிக்கும், பாரதிய ஜனதா கட்சி அபார வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் பல செய்தி நிறுவனங்களும் ஊடகங்களும் நரேந்திராவுக்கு தங்களுடைய ராஜ விசுவாசத்தை காட்டுறதுக்காக கருத்து கணிப்புகளை வெளியிட்டு அது மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளானதோடு கேலி கூத்தாவும் மக்களிடம் பார்க்கப்பட்டது. அதே சமயத்துலதான் அதானி, அம்பானி போன்றவர்களுடைய நிறுவனங்களின் பங்குகள் பங்கு சந்தையில இமாலய அளவுக்கு உயர்ந்து போயின. ஒரு சில தினங்களுக்கு முன்பு தேர்தல் பிரச்சார காலங்களிலேயே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷா அவர்களும் இப்பொழுது அதிகமான பங்குகளை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், பங்கு சந்தையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. இதற்கு பின்னணியில தான் முப்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு மிகப்பெரிய மெகா ஊழலே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள் மிகப்பெரிய பரபரப்பான குற்றச்சாட்டை வந்து எழுப்பி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி இப்ப பெரும்பான்மையோட இல்லாம கூட்டணி கட்சிகளோட துணையோட தான் ஆட்சியில் அமர இருக்கிறார்கள். இந்த கூட்டணி ஆட்சியில் கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே அடுத்தடுத்து ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய நெருக்கடிகளை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்து ஆட்சி அமைத்துக் கொண்டது யூபிஏ ஒன்னு மற்றும் யூபிஏ ரெண்டு. இந்த பத்தாண்டு காலங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சி மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை எழுப்பினார்களோ அதே போன்ற வரலாறு இப்ப மீண்டும் திரும்புகிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு இல்லாம, அதாவது காங்கிரஸ் கட்சி எப்படியெல்லாம் பாராளுமன்ற நிலைக்குழு, பாராளுமன்ற விசாரணை குழுவுல அவ யூபிஏ ஒன்னு யூபிஏ ரெண்டு ஆட்சி காலத்துல பாரதிய ஜனதா கட்சி நிறுத்தினதோ அதே போன்ற நிலைமை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் அமித்ஷாவுக்கும் இப்போது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி ஆட்சியில வந்துட்டு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களும் எம்பிக்களும் ஒருமனதாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை ஏற்றுக்கொண்டாலும் இதுலயும் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குன்னே சொல்றாங்க. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக நரேந்திரா தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் பிரதமர் தான் நரேந்திரா அப்படின்றது இன்னும் சொல்லப்படல. பிரதமர் யார் என்பது குறித்து இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த தேதியில் இந்த நேரத்தில் பதவி ஏற்பார் புதிய பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தகவல்களும் வெளியிடப்படவில்லை. இதற்கிடையில பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய உட்கட்சி பூசல் பூகம்பமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுடைய எம்பிகள் கூட்டத்துக்கு நரேந்திரா அவர்கள் உள்ள நுழையிறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க கூடியிருந்த எல்லாருமே வந்துட்டு எழுந்து நின்று கை தட்டுறாங்க. ஆனா நிதின் கட்கரி போன்ற பல மூத்த தலைவர்கள் எழுந்து நிக்கவும் இல்ல, நரேந்திராவை கைத்தட்டி வரவேற்கவும் இல்லை. இவர்களுடைய இந்த நடவடிக்கை ஒரு முக்கியமான சிக்னலை வந்துட்டு காட்டுதுன்னு சொல்லிட்டு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. ஏற்கனவே தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையில ஒரு குழுவும், நிதின் கட்கரி தலைமையில ஒரு குழுவும், சிவராஜ் சிங் தலைமையில ஒரு குழுவும் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள புகைச்சலை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. விரைவில் பிரதமர் பதவியேற்பு விழா முடிந்த உடனே பாத்தீங்கன்னாக்கா ஜே பி நட்டா அவர்கள் மாற்றப்பட்டு அந்த இடத்தில் சிவராஜ் சிங் அவர்கள் நியமிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரதமர் பதவியை நரேந்திராவுக்கு மீண்டும் கொடுப்பதற்கு ஆர் எஸ் எஸ் இருக்கும் பல மூத்த நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே கடுமையான எதிர்ப்பை வந்துட்டு கிளப்பி இருக்கிறாங்க. ஏன்னா நரேந்திரா அவர்களும் அமித்ஷா அவர்களும் பல பாஜக மூத்த தலைவர்களையும் ஆர் எஸ் எஸ் மூத்த தலைவர்களையும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கிள்ளுக்கீரையா நடத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால ஒன்றிய பிரதமராக நரேந்திரா மீண்டும் பதவி ஏற்பதற்கு இவர்கள் எல்லாத்துக்கும் துளி அளவு மனதுல விருப்பமே இல்லை அப்படின்ற தகவல்கள் எல்லாம் வந்து சேருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய சந்திரபாபு, குமாரசாமி, நிதிஷ்குமார், ராம்விலாஸ் அவர்களுடைய மகன் சிராக், அப்புறம் அஜித் பவார், ஏக்நாத், இந்த ஆறு முக்கிய கூட்டணி கட்சி தலைவர்களும் பாத்தீங்கன்னாக்கா தங்களுக்கு தான் முக்கியமான இலாக்காக்கள் ஒதுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட குடுமையை பிடிச்சு ஆட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப இவர்கள் கேட்ட இலாக்காக்கள் கொடுக்கப்படலைனாக்கா மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி வந்துட்டு தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து, போலாவரம் திட்டம் போன்ற திட்டங்கள் தன்னுடைய மாநிலத்துக்கு கேட்கக்கூடிய திரு சந்திரபாபு அவர்கள் அதுக்காகவே நீர்வளத்துறை, விவசாயம், கல்வி, நிதித்துறை, சபாநாயகர் பதவி போன்றவற்றை கேட்கிறார் சந்திரபாபு அவர்கள். அதே போல துணை பிரதமர் பதவியையும் நீர்வளத்துறையையும் ரயில்வே துறையையும் கேட்கிறாரு நிதிஷ்குமார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நடுவுல இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற காமெடி கணக்கா திரு குமாரசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுக்கு தான் விவசாயத்துறை இலாக்கா வந்துட்டு ஒதுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான அமைச்சர் பதவி தங்களுக்கு தான் கொடுக்கப்படணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிட்டு இருக்கிறாரு. இப்படி கூட்டணி கட்சிகள் கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளால நரேந்திர அவர்கள் இடியாப்ப சிக்கல்ல சிக்கிட்டு இருக்கிறாரு. இது எல்லாத்தோட முக்கியமான ஹைலைட் என்னன்னாக்கா இன்னும் சில மாதங்கள்ல சில மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தல்கள் நடக்க இருக்கின்றன. ஏற்கனவே சந்திரபாபு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் குமாரசாமி அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருந்த காலத்திலேயே பாஜகவால் வஞ்சிக்கப்பட்டு பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்யக்கூடிய கட்சி என்பது மக்களுக்கும் நல்லா தெரியும். அதே போல நிதிஷ்குமார் அவர்களுக்கும் சந்திரபாபு அவர்களுக்கும் குமாரசாமி அவர்களுக்கும் நல்லாவே தெரியும். பாஜகவோட கூட்டணி வைத்தால் இவர்களுடைய எதிர்காலம் மட்டும் இல்ல, இவருடைய கட்சியுடைய எதிர்காலம் காணாமல் போயிடும் அப்படின்றது இவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இவர்களுடைய இந்த கூட்டணி ஆட்சி என்பது எத்தனை நாளைக்கு நீடிக்கும் என்பது மிகப்பெரிய சந்தேகத்திற்கு உட்பட்டதுதான். ஏற்கனவே நிதிஷ்குமார் அவர்கள் இந்த அக்னிபாத் என்று சொல்லக்கூடிய அக்னிவீர் திட்டத்தை வந்துட்டு கைவிடுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய நெருக்கடியை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது கொடுத்திருந்தாங்க. அதே போல இன்னும் பல மக்கள் விரோதமான, மாநில சுயாட்சிகளுக்கு விரோதமான ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற திட்டங்களை வந்துட்டு கைவிடத்துக்கும் இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வரதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கிட்டையும் கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கணும் அப்படின்ற கருத்துக்களை எல்லாம் நிதிஷ்குமார் தரப்பில் இருந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி முன்னாடி வைக்கப்பட்டிருக்குது. இது எல்லாமே நரேந்திராவுக்கும் அமித்ஷாவுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியையும் தர்ம சங்கடத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக பார்க்கப்படுது. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுடைய கூட்டணி தலைவர்கள் கூட்டத்திலேயே நரேந்திராவை ஆதரித்து நிதிஷ்குமார் அவர்கள் பேசும்போது பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்வைக்கிறார். ஏற்கனவே நிதிஷ்குமார் அவர்கள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள்ல பெரும்பாலான காலங்கள் பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில இருந்தாரு. அப்பொழுது அவர் வைத்த எந்த ஒரு கோரிக்கையையும் நரேந்திராவும் அமித்ஷாவும் நிறைவேற்றி தரல. அந்த மாதிரி இப்பொழுது நிறைவேற்றாமல் ஏமாற்ற முடியாது. அப்படி ஒருவேளை இப்பொழுது நிதிஷ்குமார் அவர்களை மீண்டும் ஏமாற்ற பாரதிய ஜனதா கட்சி நினைத்தா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டணியை பிரித்து கொண்டு இந்தியா கூட்டணி பக்கம் அவர் போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஏற்கனவே பல சுயேட்சை எம்பிகளும் பாத்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணிக்கு ஆதரவுகளை கொடுத்துட்டு இருக்கிறதா தகவல்கள் வருகின்றன. இந்த நிலையில தான் பி எம் கேர் ஃபண்ட், தேர்தல் பத்திர முறைகேடு மற்றும் பங்கு சந்தை ஊழல் போன்ற ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள், முறைகேடு குற்றச்சாட்டுகள் எல்லாமே தலை தூக்க ஆரம்பித்திருக்கின்றன. இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் வலிமையாக இருப்பதால் நிச்சயமாக பாராளுமன்ற விசாரணை குழுவுக்கு இந்த ஊழல் முறைகேடுகள் குறித்து விசாரிக்கிறதுக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் போர்க்குரல் எழுப்பினார். அந்த போர்க்குரலுக்கு ஆதரவாக சந்திரபாபு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் கரம் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக நரேந்திராவோட ஆட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் உருவாகும். தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் மற்றும் எம்பிக்களுடைய கூட்டம் பழைய நாடாளுமன்ற கட்டடத்தில் நடந்து முடிஞ்சிருக்குது. நரேந்திரா அவர்கள் சென்ற முறை செய்தது போல இந்த முறையும் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வணங்கி உள்ளே நுழையிறாரு. இதுவே ரொம்ப சிம்பாலிக்கா காட்டுது தேர்தல் களத்தில் பாரதிய ஜனதா கட்சி அரசியலமைப்பை எந்த அளவுக்கு மாற்றப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் சொன்ன பிரச்சாரங்கள் வட மாநிலங்களை மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்குது. குறிப்பா ஓபிசி சமூகத்தினர் மற்றும் ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களிடம் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையை வந்துட்டு உருவாக்கி இருக்குது என்பதற்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனா கடந்த பத்து ஆண்டுகள்ல நரேந்திரா அவர்கள் ஒரு மாமன்னன் போலவும் ஒரு சர்வாதிகாரி போலவும் ஆட்சி நடத்திட்டு இருந்தார். அதாவது ஒரு பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் நடத்திட்டு இருந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா இனி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிதிஷ்குமார் அவர்களையும் சந்திரபாபு அவர்களையும் கலந்து ஆலோசிக்காம எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது. அதுலயும் பல செய்தித்தாள்களிலே பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க போகிறது அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர மூன்றாவது முறையாக ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பதவி ஏற்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக செய்திகள் வெளியிடுவதற்கு முடியாத சூழல் தான் இருக்குது. அதுவே இங்க மிகப்பெரிய சஸ்பென்ஸா தான் பார்க்கப்படுது. அப்படி ஒருவேளை கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கொண்டாலும் நிதித்துறை, உள்துறை, ரயில்வே துறைகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு விட்டு கொடுக்க நிதிஷ்குமார் அவர்களும் தயாரா இல்ல, நிறைய சந்திரபாபு அவர்களும் தயாரா இல்லை. குறிப்பா உள்துறை வந்துட்டு அவர்களிடம் திரும்ப சென்றாக்கா இடி, சிபிஐ போன்ற விசாரணை அமைப்புகளை கையில வச்சுக்கொண்டு தங்களோட கட்சிகளை கபாலீகரம் செய்து விடுவார்கள் அப்படின்றத இவர்கள் இருவருக்குமே அவங்க மனசுல பசுமானத்து ஆணை போல பதிஞ்சிருக்குது. தேசிய அளவிலேயே மக்களுடைய கோபம் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதே போல தேசிய ஊடகங்கள் நரேந்திராவுக்கு எதிராகவும் மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கடந்த பத்து ஆண்டுகளை பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா மற்றும் அமித்ஷாவுடைய அதிகார இரும்பு கரங்களுடைய பிடிகளுக்குள்ள கட்டுப்பட்டு இருந்த அந்த நிலை வந்துட்டு இனி கொஞ்சம் கொஞ்சமா மாறும்னு சொல்லிட்டு தேசிய ஊடகவியலாளர்கள் மத்தியிலே கருத்துக்கள் வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது நடிகையும் பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பியுமான நடிகை கங்கனாவின் கன்னத்தை அரைந்து பதம் பார்த்த சிஐஎஸ்எஃப் காவலர் குல்விந்த் கவுரை மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திராவும், குறிப்பா நரேந்திராவுடைய விசுவாசி நாய்களா இருக்கக்கூடிய கங்கனா போன்றவர்களும் பாத்தீங்கன்னாக்கா எங்கெல்லாம் வெறுப்பு பிரச்சாரம் செய்தார்களோ அந்த இடத்துல எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மண்ண கவி இருக்குது. அதுலயும் குறிப்பா எங்கெல்லாம் மதத்தின் அடிப்படையில வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாங்களோ அங்கெல்லாம் படுதோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஓபிசி மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் பழங்குடி மக்களும் தங்களுடைய பேராதரவை கொடுத்திருக்கிறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்னு சொல்லிட்டு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. குறிப்பா நரேந்திராவும் அமித்ஷாவும் பல ஊழல் குற்ற வழக்குகளை வந்துட்டு சிக்குவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன் அவர்கள் சிறைக்கு செல்வதற்கு கூட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த காரியங்களை சந்திரபாபுவும் நிதிஷ்குமார் அவர்களை செய்து முடிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பார்வையாளர்கள், அரசியல் விமர்சகர்களுமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க சமூக வலைதளங்கள். ஆக மொத்தத்துல நரேந்திரா மற்றும் பாஜகவுடைய மூன்றாவது ஆட்சி கப்பல் பயணத்தை தொடங்கிய கொஞ்ச நாள்ல கவிழ்ந்து விடும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. பல சுயேட்சை எம்பிக்கள் மற்றும் சந்திரபாபு, நிதிஷ்குமார், அஜய் பவார், ஏக்நாத், குமாரசாமி போன்றவர்கள் எந்த நேரமும் இந்திய கூட்டணி பக்கம் தங்களுடைய பார்வையை திருப்பறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு வருடத்திற்குள்ளவே நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர் சொல்றாங்க. எது எப்படினாலும் சரி, காலம் போகின்ற போக்கு எதெல்லாம் நடக்குதுன்றதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியா கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய